சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் ஆசி பெறுவதற்குரிய நிலை. ஏற்ற நிலைதனை
சொல்லுங்கப்பா.
ஏற்ற நிலைதனை உலகோர்க்கு வழங்கிடும் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அற்புதமாக சற்சங்க விழாவில் கலந்து நல்லாசி பெற வேண்டி நிற்கும் சீடருக்கு அகத்தியன் ஆசிகள் வழங்குகின்றோம். இறைநிலை உண்மை இறைநிலையே வந்தமர்ந்து உரையாடுகின்றது என்கின்ற நல்நம்பிக்கை நிலையோடு கலியுகம் அதிலே உரையாடுகின்ற ஆற்றல் என்பது எவர் வழங்கியது இறைபோல் என்று அத்தகைய சிந்தைக்குள் நல் நிலைதனை உள்ளுக்குள் அமிழ்த்தி ஆற்றலாக இது பிரபஞ்சம் வழங்கிய ஆற்றல், பிரபஞ்சத்திலிருந்து வழங்குகின்ற ஆற்றலின் மூலமாக தருகின்ற ஆசி என்கின்ற நல்நிலையோடு நல் ஆசிகள் பெற்று வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார். நமக்கு இகலோக நிலையில் இடர் இன்னல் தீர்ந்து அற்புத உடல் நலவளங்களோடு வளம் வர உமை நாடியோர்களுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக. இதில் குரூப்பில் சேர்ந்துக்கோங்க, வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. என்ன எல்லாரையும் குரூப்பில் சேர்த்து.